தம் உயிரை துச்சமென கருதி பொதுமக்களின் நலன் காப்பதற்காக காவலர் பணியில் ஈடுபட்டிருந்து கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்ட காவலர்களை அலைபேசியின் அழைப்பில் உள்ள வீடியோ அழைப்பின் மூலியமாக நலம் விசாரித்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர். கொரோனா தொற்று பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் திருவாரூர் மாவட்ட காவலர்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு we are Srinivasan அவர்கள் அலைபேசி மூலம் வீடியோ அழைப்பின் மூலம் தொடர்பு கொண்டு உடல்நலம் விசாரித்து விரைவில் குணமடைய ஆறுதல் கூறினார்.
மனதைரியம் தான், மனதைரியம் தான் முக்கியம். எல்லாம் நல்லா டாக்டர்லாம் சொல்லிட்டு அந்த இப்போ டீன்ட்ட சொல்ல போகிறேன். எல்லாருமே வந்து நல்லா பார்த்துட்டு இருக்கோம் உங்களை. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியாயிரும். ரெண்டு நாளில் வெளியே வந்துடலாம். அந்த லங்ஸ் வந்து இப்போ சரிப்படுத்திட்டு இருக்காங்க. எல்லாம் மாத்திரைலாம் எல்லாம் கிடைச்ச மாத்திரை பூரா கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. மருந்து ஊசியெல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா சாப்பிடுங்க, சரியாயிரும்.
சரிங்க.
டாக்டர் சொல்கிறத கேளுங்க, சரியாயிரும்.
ஆ ஐயா ஐயா ரொம்ப துணையாக இருக்குய்யா.
சரி,
துணையாக இருந்து என்னை காத்து என்னை எப்படியாவது காந்து விட்டுடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you.
Okay, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
Very good very good. சரி சரி சரி. டாக்டர் இந்த இன்ஸ்பெக்டர் பர்சனாக ஃபாலோ பண்ணுவாங்க. நானும் டெய்லி பேசுகிறேன்.
சரிங்க ஐயா, நல்லா இருக்குங்க.
சரி, ஓகே.
அம்மா நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க நல்லா.
சரி சரி, அதெல்லாம் பாரு. சரி, மா மாத்திரை மருந்து சாப்பாடு தான் மெயின், ஒன்றும் கிடையாது. ரெண்டு நாளாக சரியாயிடும்.
சரிங்க, நல்லா ரொம்ப நன்றிங்க.
Okay, thank you thank you. Okay. சரி.
சிலது இப்போ இந்த தூர்வார இடத்தையும் அந்த நெல் கொள்முதலுக்கு வந்து இது வர்றாங்க. அந்த ரெண்டத்தை சூஸ் பண்ணுறதுக்கு அந்த அஃபிஷியலாக பார்க்குறது வர மாதிரி தான் தகவல் கிடைக்குது.
யார்?
சிஎம் விசிட் இந்த திருவாரூர் வந்து அந்த பர்பஸ்க்கு தான் வர.
ஆ.